வணக்கம். நம்ம நிற்கக்கூடிய ஏரியா வந்துட்டு மேலகிருஷ்ணம்புதூர் பக்கம் நம்ம சிஎன்புரம் சர்ச்சுக்கு ஆப்போசிட் சைடில் வரக்கூடிய தெருவில் தான் நம்ம இந்த இடத்த பார்க்குறோம். இது வந்து 5.5 சென்ட்டு. உங்களுக்கு பத்திரத்தில் இருக்கிறது 5.5 சென்ட்டு. பட் நமக்கு இடம் வந்து கொஞ்சம் கூட தான் இருக்குது, அரை சென்ட்டு பக்கம் கூட தான் இருக்குது. ஸோ இது வந்துட்டு வீடு கட்டுறதுக்கு நீங்கள் வந்து சிஎன்புரம் சர்ச்சுக்கு ஆப்போசிட் சைடில் தெருக்களில் பார்க்குறீங்க லோ ப்ரைஸில் அப்படின்னா இந்த லேண்டை நீங்கள் பார்க்கலாம். இது வந்துட்டு பக்கத்தில் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு வீடுகள் தான், கம்ப்ளீட் தெரு. சர்ச்சிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த லொக்கேஷன் வந்துடும். அதே மாதிரி வந்து மேலகிருஷ்ணம்புதூர் டு என்ஜிஓ காலனி அந்த மெயின் ரோடு, அந்த மெயின் ரோட்லேருந்து உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு 200 250 அடியில் நம்ம பிளாட்டுக்கு போயிடலாம். ஸோ நல்ல ஒரு லேண்டு இது. அவங்களுடைய பூர்வீக சொத்து அதுதான் அவங்க விற்கிறாங்க. ஸோ இது வந்து சென்ட்டுக்கு வந்து 5-6 லட்சம் பக்கத்தில் கேட்குறாங்க. ஸோ பிடிச்சதுன்னா கொஞ்சம் நல்ல ரேட்டுக்கு பேசிக்கிடலாம். பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள்.